நாக்பூர்ல நடக்கிற கலவரம்லாம் பத்தாது, நீங்க இன்னும் கொஞ்சம் அடிச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி அந்த மாநிலத்தோடைய டெப்டி சிஎம் ஆன ஏக்நாத் ஷிண்டே அவர்கள் ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு. ஏக்நாத் ஷிண்டே அவர் விட்ட சிஎம் பதவி பிடிக்கிறதுக்கு என்ன வேணா செய்வாரு. அது மட்டும் இல்லாம வர போற மாசத்திலேயே மகாராஷ்டிரால அவங்களோட ஆட்சி கவிழும், எல்லாம் பொறுத்து இருந்து பாருங்கன்னு சொல்லி அதுக்கான ஒரு லிஸ்டே போட்டிருக்காரு. யாருன்னு பாத்தீங்கன்னா சிவசேனா அமைப்பின் இளைஞரணி தலைவரான ஆதித்யா தாக்கரே. வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் Banu. ஏற்கனவே எரிஞ்சிட்டு இருக்க நாக்பூரை மேல மேல எரியறதுக்காக ஒரு வேலையை அந்த மாநிலத்துடைய டெப்டி சிஎம் அதாவது ஏக்நாத் ஷிண்டே அவர்கள் செஞ்சிருக்காரு. அவர் என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா, யார் யாரெல்லாம் அவுரங்கசீப்பை புகழ்றாங்களோ அவங்க எல்லாமே தேச துரோகிகள் அப்படின்னு ஒரு அறிவிப்பை சொல்லியிருக்காரு. எங்க சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, மகாராஜா சிவாஜி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கான சிலையை வந்து நிறுவியிருக்காங்க. அதை வந்து ஓப்பன் செரமனிக்காக போயிருக்காரு இவரங்க. அந்த மேடையில தான் சில கருத்துக்கள் தெரிவிச்சிருக்காரு. அந்த கருத்தோட கருத்தா இந்த கருத்தையும் அவர் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவுரங்கசீப்பை இன்னுமே சப்போர்ட் பண்றவங்க எல்லாமே இந்த தேசத்தோடைய துரோகிகள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாம சிவாஜி வந்து ஒன்றுபட்ட இந்தியாவுடைய பெருமை, இந்துத்துவாவின் பெருமை, இந்துத்துவத்தின் அடையாளம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இப்படிப்பட்ட சிவாஜியை எதிர்த்து தான் அவுரங்கசீப் வந்தார் அங்கிருந்து. ஆனா அவுரங்கசீப்புடைய தெய்வீக சக்தியை அவரால் எதிர்கொள்ள முடியல. அவுரங்கசீப் எதிர்கொண்டது வீர சிவாஜியின் தெய்வீக சக்தியை தான், அவரால் இங்க ஒண்ணும் பண்ண முடியல அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்காரு. இது மட்டும் இல்லாம கர்த்தா சவுக் அப்படின்ற இந்த இடம் இனிமே சத்ரபதி சிவாஜி மகாராஜா சவுக் அப்படின்ற பேரோடு தான் இனிமே இந்த இடம் விளங்கும் அப்படின்னு இன்னும் அந்த பிரச்சனைக்கு மெருகூட்டுற விதமா அவர் பேசியிருக்காரு. இவர் பேசி முடிச்ச உடனே அந்த இடத்துல ஜெய் பவானி ஜெய் சிவாஜி அப்படின்னு எல்லாம் ரொம்ப ஆக்ரோஷமா கத்தியிருக்காங்க. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது, இவர் இன்னும் தூண்டி விடுறாரு அப்படின்றது தான் தெரியுது. என்ன நடக்குது நாக்பூர்ல? நாக்பூர்ல எங்க பார்த்தாலும் ஒரே கலவரமா இருக்கு. எல்லா வாகனங்களும் எல்லா கடைகளும் அடித்து நொறுக்கப்பட்டு தீக்கு இரையாயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட பதினஞ்சு போலீஸ்க்கும் பொதுமக்களும் சேர்ந்து இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் ரொம்ப மோசமான நிலையில காயப்பட்டிருக்காங்க. நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவும் போடப்பட்டிருக்கு. யாரு, அதாவது முதலமைச்சர் என்ன சொல்றாருன்னா, நிலைமை கைக்கு மீறி போயிருச்சு, இனிமே இந்த இதை வந்து நம்ம கட்டுக்குள்ள கொண்டு வரணும், அதனால இங்க வந்து தடை உத்தரவு போடுறோம் அப்படின்னு சொல்லி நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டிருக்காங்க. ட்ரோன் ஃப்ரீ ஜோனாவும் அறிவிக்கப்பட்டிருக்காங்க. அதாவது அவுரங்கசீப் அவர்களுடைய சமாதியை இருக்கு பாத்தீங்களா, அந்த இடத்த வந்து நோ ட்ரோன் ஜோனாகவும் அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு பதட்டமா இருக்கு நிலவரம், இவ்வளவு மோசமா போயிட்டு இருக்கு. இன்னும் ஒரு படி மேல போய் அங்க இருக்க பெண் போலீஸ்க்கே செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு நிலைமை மோசமா போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட கண்ணீர் புகை கொண்டு வீசி தடி அடி நடச்சு அங்க இருக்க கூட்டத்தை கலைச்சிருக்காங்க. இந்த அளவுக்கு மோசமா இருக்கும்போது ஒரு டெப்டி சிஎம் இந்த மாதிரி ஒரு கருத்தை பேசலாமா? இந்த பிரச்சனைக்கெல்லாம் தொடக்க புள்ளியா எது இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, சவா அப்படின்ற ஒரு திரைப்படம் அங்க வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த படம் எதை குறித்து அப்படின்னு பாத்தீங்கன்னா, மன்னர் சிவாஜி இருக்கார் பார்த்தீங்களா, இவருடைய மகனான சாம்போஜி, இவருடைய வரலாறு தான் இந்த படம். இந்த படத்துல வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சாம்போஜி அவர்களை வந்து அவுரங்கசீப் மன்னர் ரொம்ப சித்திரவதை பண்ணி கொன்னது மாதிரி, அதாவது ரெண்டு மன்னர்களுக்கும் போர் நடந்திருக்கு. இந்த போர்ல அவுரங்கசீப் வந்து இந்த சாம்போஜின்ற மன்னரை வந்து வீழ்த்திடுறாரு. ஆனா இதை இவங்க எப்படி எடுத்துட்டு போறாங்கன்னா, ரெண்டு மன்னருக்கும் நடந்த போர் மாதிரி எடுத்துட்டு போகாம ரெண்டு மதத்துக்கும் பிரச்சனை நடந்தது, ஒரு மதத்தை காப்பா அதாவது இந்து மதத்தை காப்பாத்துறதுக்காக சாம்போஜி அவர்கள் இருந்த மாதிரியும், அவுரங்கசீப் வந்து முஸ்லீம் மதத்தை ப்ரொடெக்ட் பண்றதுக்காக இவரை அடிச்சு துன்புறுத்தி ரொம்ப சித்திரவதை பண்ணி கொலை பண்ணாரு அப்படின்ற மாதிரி காமிச்சிருக்காங்க. அதுவும் படத்துல காமிச்சது கொஞ்சம் தான், நேர்ல இன்னும் அதிகமாகவே நடந்தது அப்படின்ற மாதிரி பேசி அங்க அந்த படம் வந்த உடனே அங்க ரொம்ப பரபரப்பா ஒரு சூழல் நிலவிச்சு. சரி, இந்த படம் வந்த உடனே இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்துச்சா வெளியே அப்படின்னு பார்க்க போனா அதுதான் இல்லை. படம் பிப்ரவரி மாசம் நான் வந்துச்சு. ஆனா ஏன் பிரச்சனை இப்போ, அதாவது இந்த பத்து நாட்களா இந்த மாதிரியான பிரச்சனைகள் ரொம்ப இருக்க இருக்க ஒரு படி மேல மேல போயிட்டே இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பிரச்சனையை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தொடங்கி வச்ச ஆளு யார் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த மாநிலத்தோடைய சிஎம் ஆன ஃபட்னாவிஸ் அவர்கள் தான். அவர் வந்து ஒரு கருத்து சொல்றாரு. அந்த கருத்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த படம் ரிலீஸ் ஆகி கொஞ்சம் பரபரப்பா இருந்த சூழல்ல பாஜக இருக்க சில முக்கிய பிரமுகர்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இன்னுமா இந்த அவுரங்கசீப்போடைய இந்த சமாதியை வச்சிருக்கீங்க, அதை இடிச்சு நிரவி எடுங்க அப்படின்ற மாதிரி கருத்து சொல்றாங்க. இன்னும் அதே மாதிரியான கருத்துக்கள் வெளியே வந்துட்டே இருக்கு. அவர் வந்து இந்து மதத்தை வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாரு, இவ்வளோ பேரை கொன்னு இருக்காரு, இப்படி கொன்னு குவிச்சவருக்கு எதுக்கு இந்தி இந்திய மண்ணில், அதுவும் இந்துக்களுக்கான மண்ணில் ஒரு சமாதி, அதை இடிச்சு நிரவணும் அப்படின்ற மாதிரி இவங்களாம் பேசுறாங்க. ஆனா ஒரு மாநிலத்துடைய முதல்வராக இருக்கக்கூடிய இவரு ஒரு நடுநிலையான கருத்தை சொல்லியிருக்கணும். அப்படி சொல்லாம எல்லோரும் அதையே விரும்புகிறார்கள், நாமும் அதை தான் விரும்புகிறோம், ஆனால் இதை சட்டம் சட்டப்படி அணுகுமுறை கொண்டு போனோம் அப்படின்னு சொல்றாரு. அதாவது என்ன மறைமுகமா சொல்ல வர்றாருன்னா, நீங்க நடத்துறது நடத்துங்க, நாங்க நீங்க நடத்துறதுக்குள்ள நாங்க வந்து கை கட்டி தான் வேடிக்கை பார்ப்போம், உங்களுக்கு எந்த ஆக்ஷனும் எடுக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி தான் அவர் வந்து அந்த கருத்தை தெரிவிக்கிறார். ஸோ சிஎம் இப்படி சொன்னதுதான் போதும் அப்படின்ட்டு அங்க இருந்த இந்து அமைப்புகளான பஜ்ரங் தளமாகட்டும், விஸ்வ இந்து பரிஷத் ஆகட்டும், அவங்க உடனே களத்துல இறங்குறாங்க. போராடுறோம் அப்படின்ற பேர்ல இவங்க என்ன பண்றாங்கன்னா மத கலவரத்தை கொண்டு வராங்க. இது வந்து போராட்டமா இருந்து எங்க வந்து வன்முறையா வெடிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு செய்தி ஒண்ணு பரவுது. என்ன செய்தி பரவுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, முஸ்லீம் அதாவது இஸ்லாமியர்களுடைய ஆஹ் புரா புராண நூலா சொல்லப்படுற குரான் இருக்கு பாத்தீங்களா, இந்த குரான்ல இருக்க சில வாசகங்கள் பொறிக்கப்பட்ட ஒரு தலப்பாகை, அதாவது அந்த அந்த துணியை வந்து இவங்க கொளுத்திட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே, நீங்க இத்தனை நாளா அவுரங்கசீப்பை பத்தி தப்பா பேசுனீங்க, நாங்க பொறுத்துட்டு இருந்தோம், ஆனா இப்படி நீங்க எங்களுடைய புனித நூலா கருதப்படுற இந்த மாதிரி குரானை நீங்க எரிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்ல உடனே அவங்க அவங்க சைடுக்கு கொந்தளிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ கொந்தளிப்போட நிக்காம மஹால், கோட்வாலி, கணேஷ்பேத், சித்னாவின் பூங்கா என இந்த மாதிரி பல இடத்துலங்களை வந்து அவங்களும் போராட்டம் பண்றாங்க. இந்த போராட்டம் என்ன ஆகுதுன்னா ரெண்டு தரப்புக்குமான மத கலவரமா மாறி அந்த மாநிலத்தோடைய அமைதி தன்மையே போய் அடி தடி சண்டை வெட்டு குத்து அப்படியே எங்க பார்த்தாலும் நெருப்பு அப்படின்னு ஒரு ரெண்டாவது மணிப்பூர் மாதிரி ஆயிடுச்சு நாக்பூரோட நிலைமை இப்போ. சரி, இப்படி திடீர்னு பிரச்சனை வர வேண்டிய காரணம் என்ன? இந்த படம் படம் வந்து ரெண்டு ஒரு மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு. இப்படி இப்படி இருக்கும்போது இந்த படத்தை தான் வந்து அந்த மாநிலத்தோட சிஎம்மான ஃபட்னாவிஸ் வந்து க கை கட்டுறாரு. ஆனா படம் வந்து பல சில மாதங்கள் ஆன பிறகு இந்த பிரச்சனை வர வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு பார்த்தா, ஸோ இவங்க நிர்வாகத்துல இருக்க குறைய இந்த மாநிலத்துக்கு சில பிரச்சனைகள்லாம் வருது. இந்த பிரச்சனைகள்லாம் டைவர்ட் பண்ற, அதாவது மடமாத்துற விதமா தான் ஆஹ் இவங்க இந்த மாதிரியான மத கலவரத்தை தூண்டி விட்டுருக்காங்க. அவங்க ஆட்சி வருகிற மாதத்திலே க கவிழ்க்கப்படும் அந்த மாதிரி ஒரு நிலைமையை தான் இவங்க நோக்கி போயிட்டு இருக்காங்க அப்படின்னு யார் சொல்றாங்க அப்படி பார்த்தீங்கன்னா, சிவசேனா அமைப்பின் இளைஞர் அணி தலைவரான ஆதித்யா தாக்கரே. இவர் வந்து முன்னாள் மந்திரியும் கூட. அவர் வந்து அவர் தான் இந்த மாதிரி அவனை கருத்து சொல்றாரு. அவர் இது மட்டும் இல்லாம இன்னும் சில விஷயங்கள்லாம் சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய தொழில் திட்டங்கள் இவங்க ஆட்சியில தான் இழந்திருக்கோம், அந்த திட்டங்கள் வேறு மாநிலங்களுக்கு போயிருக்கு. இது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கான வேலை வாய்ப்புகளை மகாராஷ்டிரம் இழந்திருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் இவங்களுக்குள்ள இருக்க சண்டை தான். யாருன்னா ஃபட்னாவிஸும் ஷிண்டேவும் வந்து யார் முதல்வர், ஏன்னா ஷிண்டே வந்து முதல்வராக இருந்து இன்னைக்கு துணை முதல் துணை முதல்வராக வந்திருக்காரு. அதனால அவருடைய விட்ட பதவியை பிடிக்கணும் அப்படின்றது மட்டும் தான் அவர் குறியா இருக்காரு. அவர் மாநிலத்துல என்ன பிரச்சனை போயிட்டு இருக்குன்ற பத்தியில அவர் கவலையே இல்லை அப்படின்ற கருத்தையும் அவர் தெரிவிச்சிருக்காரு. இன்னும் வந்து ஏக்நாத் ஷிண்டே இருக்கார் பாத்தீங்களா, இவருக்கு நெருக்கமா இருக்கவங்களாம் வந்து தொழில் துறையில ரொம்ப மோசமான செயல்ல ஈடுபடுறாங்க. அதுல குறிப்பிட்ட வகையில உதய் சாமந்தின் அப்படின்ற தொழில்துறை மந்திரியா இருக்கவர் தொடர்ந்து மகாராஷ்டிர மாநிலத்துடைய தொழில்கள்ல வளர்ச்சியே இல்லை. நம்ம மகாராஷ்டிர மாநிலத்துக்கு வர முதலீடு இருக்கு பாத்தீங்களா, தொழில் முதலீடு வாய்ப்புகள் தொடர்ந்து இவரால வந்து நம்மளுக்கு இழப்பீடு வருது. இப்படி தொடர்ந்து இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகும் தொழில் ரீதியாக வளர்ச்சி இல்லை, தொடர்ந்து நம்மளுக்கு இழப்பீடுகள் தான் நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இவங்க பதவிக்காகவே போட்டா போட்டி போட்டுட்டு மாநிலத்தோடைய வளர்ச்சியை இவங்க வந்து கவனிக்க தவறிட்டாங்க. தொழில் முதலீட்டு வாய்ப்புகளை இழந்தது மட்டும் இல்லாம விவசாய நலன்ல அக்கறையே இல்லாத அரசு இந்த அரசு அப்படின்னு அவர் சொல்லி, ஸோ இதனால இந்த இந்த காரணங்களால இவங்க வந்து சீக்கிரமே ஆட்சி கவிழ்க்கப்படும் இவங்களோட ஆட்சி சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம புதிய தலைவலியா அவங்களுக்கு தாய்மொழி பிரச்சனை வந்திருக்கு. அதாவது இங்க முதல்வர் அவர்கள் சொன்னார் பாத்தீங்களா, இந்த மாதிரி இந்தி திணிப்பால உங்களுடைய தாய்மொழிகள் அழிஞ்சிட்டு இருக்கு, எங்களோட தாய்மொழி அழிய விடாம நாங்க வந்து ஒரு சில போராட்டங்களை எடுத்துட்டு இருக்கோம், இங்க நீங்களும் முழிச்சுக்கோங்க, இந்தி உங்களுடைய தாய்மொழியை அழித்து கொண்டிருக்கிறது, நீங்க முழிச்சுக்க வேண்டிய நேரம் அப்படின்னு வட மாநிலங்கள்ல இருக்கவங்க எல்லாருமே, உதாரணத்துக்கு பெங்காலிஸ்லாம் வந்து சொல்லியிருக்காங்க, ஒரிசால சொல்லியிருக்காங்க, இப்ப மகாராஷ்டிரால ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது என்னன்னா, ஒரு ஏர்டெல் ஷோரூம்ல மகா மராட்டிய மொழியில போய் அவங்க கேட்குறாங்க, இந்த மாதிரி அவங்க தாய்மொழியில நான் கேட்குறாங்க. அதுக்கு அந்த ஏர்டெல் ஷோரூம்ல இருக்க ஊழியர் என்ன சொல்றாங்க, நான் இந்தியில தான் பேசுவேன், மராட்டியில பேச வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை, இந்திய தான் தேசிய பாஷை, அதனால அதுல பேசினா போதும்னு அவங்க சொல்றாங்க. அதுக்கு அவரு இல்லை, இது மகாராஷ்டிரா, இல்லைங்க மராட்டியில தான் பேசணும், மராட்டி தான் என் தாய்மொழி அப்படின்னு அங்கேயும் தாய்மொழிக்கான முக்கியத்துவத்தை அவங்க கொஞ்சம் கொஞ்சமா உணர ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற கருத்தோட சேர்ந்து அங்க ஆர்எஸ்எஸ் அமைப்புல இருக்கக்கூடிய தலைவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தி தான் இங்க முக்கியம், மராட்டி எல்லாம் முக்கியம் கிடையாது, இந்தியை மட்டும் நீங்க கத்துக்கிட்டா போதும், மராட்டிக்கெல்லாம் நீங்க இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம் அப்படின்ற ஒரு கருத்தை சொல்லி அது பெரிய சர்ச்சையா மாறுது. உடனே இங்க சிஎம் என்ன சொல்றாரு, அதாவது ஃபட்னாவிஸ் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதெல்லாம் கிடையாது, நீங்க மராத்திய முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியிருக்கு, மராத்தியில தான் நாங்க இனிமே வந்து பரீட்சைகள், அதாவது எக்ஸாம்ஸ்லாம் நாங்க இனிமே மராத்தியில தான் இருப்போம், தாய்மொழியான மராத்தி முக்கியம் அப்படின்னு அவர் ஒரு சிஎம்மா இருந்து சப்போர்ட் பண்றாரு. அவர் என்னதான் ஆர்எஸ்எஸ் கொள்கையில இருந்து வந்தாலும் அவர்கள் தேர்தல் களத்துல நிற்கும் போது மகாராஷ்டிரா மராட்டியர்களுக்கே, மராட்டியத்தை நாங்கள் காப்போம் அப்படின்ற ஒரு வாக்குறுதியை கொடுத்துதான் அங்க நின்று ஜெயிச்சு வராங்க. இந்த நேரத்துல இவங்க இந்திக்கு சப்போர்ட் பண்ணா அவங்க தேர்தல்கள் என்ன சொல்லி ஜெயிச்சு வந்தாங்களோ அது வீணா போயிடும். ஸோ அவருடைய செல்வாக்கை அவர் இழக்காம இருக்கிறதுக்காக ஃபட்னாவிஸ் அவர்கள் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இல்ல மராத்திக்கு நாங்க முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்றாங்க. ஸோ இது என்ன மாதிரி மோதல் போக்குல இருந்தா இந்த மகா மராட்டி மாநிலத்துல பிஜேபிக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் ஒரு சண்டை வர மனநிலையில இந்த மோதல் போக்கு வருது. ஸோ இவங்க இதெல்லாம் பார்த்தாங்க, நம்ம உடனே இதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த மாதிரியான மத கலவரத்தை இறக்கி விட்டு இந்த மாநில வளர்ச்சியோ இல்லை இந்த மொழி பிரச்சனையோ இல்லை வேற எந்த பிரச்சனையை பற்றியோ மரா அந்த மாநில மக்கள் சிந்திக்க கூடாது அப்படின்றதுக்காக இப்படியான ஒரு மத கலவரத்தை அங்கே ஏற்படுத்தி கையை கட்டி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு அந்த மாநில அரசு அப்படின்ற தகவல் நம்மளுக்கு வருது. இது மட்டும் இல்லாம அவுரங்கசீப் சமாதியின் இடிப்புன்றது கிட்டத்தட்ட இன்னொரு பாபர் மசூதி இடிப்புக்கு மாதிரி தான் நம்மளுக்கு இங்க நிகழுது அப்படின்ற பயத்தையும் நம்மளுக்கு ஏற்படுத்துது. ஏன்னா பாபர் மசூதி இடிப்பு அப்படின்றது இப்படிதான் ஒரு சாதாரண பிரச்சனையா ஆரம்பிச்சு கடைசியில வளர்ந்து போய் ஒரு கட்டத்துல திடீர்னு ராமர் சிலையை கொண்டு போய் பாபர் மசூதிக்குள்ள வச்சாங்க. அப்போதைய பிரதமராக இருந்த நேரு அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா உடனே அதை அகற்ற சொல்றாரு. ஆனா ஒரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், வெறுமனமே ஒரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் பிரதமர் சொல்றதையே கேட்காம இல்ல இப்ப நான் வந்து இதுக்கு எடுக்க முடியாது, அதை எடுத்தா இங்க பெரிய பதட்டம் உருவாயிடும். அதாவது ஒரு நாட்டோடைய பிரதமர் சொல்லி ஒரு யூனியன் மினிஸ்டர் சொல்லி அந்த மாநிலத்தோட சிஎம் சொல்லியுமே கேட்காம அவரு பாபர் மசூதி இடிப்புக்கு துணை போனாரு. அதாவது ஒரு அதிகாரி, ஒரு ஐஏஎஸ் அதிகாரி துணை நின்னாரு அப்படின்றது தான் அங்க அதிர்ச்சியா இருக்கு. பிற்பாடு அந்த ஐஏஎஸ் அதிகாரி சாஜனா சங்ல ஒரு எம்பி பதவி இருந்தது. அது மட்டும் இல்லாம இப்ப ராமர் கோயில் கட்டும் போது அவருடைய மகனுக்கு, அந்த ஐஏஎஸ் அதிகாரி மகனுக்கு ஒரு சிறப்பு மரியாதை கொடுக்கப்பட்டதுன்றது குறிப்பிடத்தக்கது. சோ இப்படி அதிகாரிகள் ஆர் எஸ் எஸ் மனநிலையில இருந்து ஒரு நாட்டோட பிரதமரே நினைச்சாலும் அதை கட்டுப்படுத்த முடியாத நிலைமையில இப்படி அதிகாரிகள் ஆர் எஸ் எஸ் மனநிலையோட உள்ள ஊடுருவி ஒரு நாட்டோட பிரதமரே நினைச்சாலும் ஒரு சில விஷயங்களை கட்டுப்படுத்த முடியல அப்படின்றத இந்த மாதிரியான அதிகாரிகள் தான் நம்மளுக்கு எடுத்துக்காட்டா இருக்காங்க. ஸோ இதே பிரச்சனை தான் இப்ப அவுரங்கசீப் அவர்களுடைய சமாதியில இருந்தும் இந்த பிரச்சனை ஆரம்பிக்குது. ஏன்னா இப்ப தொடர்ந்து அங்க வந்து என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, முஸ்லீம்களுடைய மசூதி கீழே இந்து கோயில்கள் இருக்கு, கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறாயிரம் மசூதிகளை நாங்கள் இடித்து தள்ளி அங்க இருக்க எங்களுடைய கோயில்களை நாங்கள் வெளியே கொண்டு வருவோம், அந்த முஸ்லீம்களுடைய மசூதிக்கு அடியில எங்க கோயில்கள் இருக்கு, அதை நாங்கள் தோண்டி எடுப்போம் அப்படின்னு விஸ்வ இந்து பரிஷத் இந்த மாதிரியான பிரச்சனைகளை தொடர்ந்து முஸ்லீம்களுக்கு எதிரான கருத்துக்களையும் முஸ்லீம்களுக்கு எதிர்க்கான போக்கையும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். சரி, இவங்கெல்லாம் இப்படி அடிச்சுக்கிறாங்களே, ஒருவேளை மன்னர் சிவாஜி அவர்கள் இப்படிதான் முஸ்லீம்களையும் வெறுப்பா இருந்தாரா அப்படின்னு பார்க்க போனா அதுதான் இல்லை. அவர் வந்து முஸ்லீம்களை இணக்கமாக தான் கொண்டு போனாரு, ஒரு ஒற்றுமையை தான் அவர் எதிர்பார்த்தாரு. ஏன்னா அவருடைய நிர்வாகத்துல பல முஸ்லீம்கள் இடம்பெற்றிருந்தாங்க. குறிப்பிட்டு சொல்ல போனா அதாவது மாலிக் பேஷ்வா அப்படின்றவர் இருபத்தோரு வருஷமா பேஷ்வா அவர் அடிமையா வந்தவரா இருந்தாலும் அவருக்கு ஒரு தளபதி மாதிரியான முக்கிய பொறுப்புகள் கொடுத்து அவருடைய படையில அவர் வச்சிருந்தாரு அப்படின்ற தகவல்கள் இன்னுமே அவரோட நினைவிடங்கள் மகாராஷ்டிரா இருக்கு அப்படின்ற தகவல்கள் நம்மளுக்கு சிவாஜி அவர்கள், அதாவது மன்னர் சிவாஜி அவர்கள் ஆஹ் முஸ்லீம்கள் மீது ஒரு வெறுப்பு போக்கு வச்சு இல்லை அப்படின்றத நம்ம